வேதாத்மனாய வித்மகே ரண்யஹர்பாய தீமகி தன்னோ பிரம்ம பிரசோதயாத். இங்குள்ள அனைவரும் நீண்ட ஆயுளுடனும் சகல செல்வங்களுடனும் வாழ வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். என்னை ஈன்ற தாய் தந்தையின் பாதங்களை வணங்கி, நான் கற்றுக்கொண்ட அனைத்து குருமார்களின் பாதங்களையும் வணங்கி இந்த பிரபஞ்சத்தையும் வணங்குகிறேன். மேலும் இந்த இரண்டாவது மாத கருத்தரங்கத்திற்கு தலைமை தாங்கும் பாலமுருகன் ஐயா அவர்களையும் எனது குருநாதர் சுந்தரராஜர் பெருமாள் ஐயா அவர்களையும் வணங்குகிறேன். நான் பேச வந்திருக்கும் தலைப்பு லக்ன பாவகமும் அதன் தனிசிறப்புகளும். லக்னம் என்பது ஒருவருடைய ஜாதக ஒரு ஒரு நபருக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பொதுவாக மேஷம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிகள் ராசி மண்டலத்தில் உள்ளன. அதில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், நூற்றி எட்டு பாதங்கள், ஒன்பது நக நவ கிரகங்களையும் கொண்டதே ராசி மண்டலம். அப்போ ஒரு குழந்தை ஜனனமாகும் பொழுது அந்த பனிரெண்டு ராசிகளில் ஏதோ ஒரு ராசியில் அந்த சூரியனுடைய கதிர்வீச்சுக்கள் குவிகிறது. அப்படி குவியும் போது அந்த குழந்தை ஜனனமாக ஜனனமாகக்கூடிய ஒரு இது வந்து அந்த ராசியே அவர்களுடைய லக்னமாகவும் அமைகிறது. அந்த கதிர்வீச்சு குவியும் அந்த நட்சத்திரமே அவர்களுடைய லக்ன நட்சத்திரமாகவும் அமைகிறது. அப்போ ஒரு ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்தில் அவர்களுடைய லக்னம் என்பது மிக மிக ஒரு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். அப்போ அந்த ஜாதகருடைய உயிரே அந்த லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு வந்து உள்ளது. அப்போ ஒரு ஜாதகம் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கணும் அப்படின்னா, பிறந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி வலிமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியம். லக்னாதிபதி லக்னத்திலேயே அமர்வது, ஆட்சி உச்சம் பெறுவது, அல்லது ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடங்களில் இருப்பது, இது சிறப்பு. அல்லது லக்னாதிபதி லக்னத்தில், பொதுவாக ஒரு மேஷ லக்னம் எடுத்துக்கிட்டா லக்னாதிபதி லக்னத்தில் அமர்வது, லக்ன அந்த மேஷ லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி லக்னத்துக்கும் எட்டுக்கும் உடையவனாக வர்றாரு. அப்போ அந்த லக்னத்தில் லக்னாதிபதி அமையும் போது அந்த லக்னத்துக்கு உண்டான குணாதிசயங்கள் அவருக்கு இருக்கும். இதே மாதிரி பன்னெண்டு ராசிகளுக்கும் அந்த லக்னத்துக்கு உண்டான கிரகங்களின் தாக்கம் வந்து அந்தந்த ராசிக்காரங்களுக்கு இருக்கும். அப்போ லக்னம் வந்து மிகவும் ஒரு ஒரு ஜாதகருக்கு மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன் ஜென்மத்தில் நாம் செய்த பாவ புண்ணியத்திற்கு ஏற்றாற்போல் இந்த ஜனனத்தில் நாம் இந்த லக்னத்தில் பிறந்து இவ்வாறு வாழ வேண்டும் என்று இறைவன் இட்ட கட்டளை. இதுதான் நமக்கு இறைவன் கொடுத்த ஒரு அமைப்பு. அப்போ இந்த லக்னத்தில் நம்ம என்ன கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்கிறோமோ அதை அனுபவிச்சே ஆகணும் அப்படிங்கிறது ஒரு விதி. அப்போ ஒரு ஜனனம் நிகழும் போது லக்கணம் வலுத்திருப்பதும் லக்கணம் வலுவிழந்து இருப்பதும் அவரவர் தலைவிதியை பொறுத்தே அமையும்.
பொதுவாக லக்கணம் ஒன்று அஞ்சு ஒம்போதில் வலுவாக, லக்கணபாவம் அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம் மீன் மூணுமே வலுத்துருச்சு அப்படின்னா அது இறைவன் கொடுத்த வரம். அவங்களுக்கு அந்த திசா திசா புத்தி காலங்கள் அமைந்து விட்டால் இதை தவிர வேறு ஒன்றுமே தேவையில்லை. எல்லா எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் சமாளித்து ஒரு வாழ்க்கையை வெல்லும் திறமை அவர்களுக்கு உண்டு. அப்போ லக்கண பாவம், லக்கணம் நின்ற நட்சத்திர புள்ளி, லக்னாதிபதி எங்கு அமர்ந்திருக்கிறார், லக்கணத்தில் எந்த கிரகம் இருக்கிறது, இதை பொறுத்து தான் அவங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கை தரம் இருக்கும். லக்கணாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல பாவ கிரகங்களின் பார்வை இருந்தோ அல்லது லக்னத்தில் பாவ கிரகங்கள் இருந்தாலும் லக்னாதிபதி நல்ல இடத்துல இருந்துட்டாலே அவங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு வந்துடும். சில சிரமங்கள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், ஆனால் இருந்தாலும் நல்ல நிலைமைக்கு அவங்க வந்துருவாங்க. இதுவே சுபர் லக்கணம், இயற்கை சுவர் அப்படின்னு சொல்லக்கூடிய சுபர் லக்கணங்கள் அமர்ந்து அது லக்னாதிபதி சுவர் வீடுகளில் அமரும் போது இன்னும் சிறப்பாக இருக்கும். லக்கண சுவர் அப்படிங்கிறது உங்களுக்கு சுப கிரகங்கள், சுப கிரகங்களுடைய லக்கணமாக அமர்ந்து அந்த கிரகங்கள் நல்ல வலிமை பெற்று அந்த லக்கணத்தை சுப கிரகங்கள் பார்க்கும்போது அது சிறப்பாக இருக்கும். இதே லக்கண பாவர் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி, செவ்வாய், சூரியன் இந்த லக்கணங்களில் அமரும் பொழுது சில கஷ்டங்கள் இருக்கும். ம மகர கும்ப லக்கணமாக இருந்தாலும் லக்னாதிபதி சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருந்தாலும் சில சிரமங்கள் இருந்தாலும் நல்ல நிலைமைக்கு அவங்க வந்துருவாங்க. வாழ்க்கை தரம் அவங்களுக்கு உயர் அமைப்பு இருக்கும். ஆனால் பாப கிரகமாக இருக்கிறனால சில சிரமங்கள் பட்டு தான் மேலே வர வேண்டிய நிலை அவங்களுக்கு வந்து இருக்கும் இருக்கும். பொதுவாக மகர லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது லக்னாதிபதி லக்னத்தில் இருந்தாலும் ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடங்களில் இருந்தாலும் சிறு வயதில் சனி திசையே வந்தாலும் அவங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்தாலும் நாளைக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு அவங்கள முன்னேற்றி விடும். அது ஒன்றும் பாதகம் இல்லை. எந்த யோகமாக இருந்தாலும் லக்கண பலம், லக்கணம் வலுத்திருந்தால் வேற யோகம் எதுவும் தேவையில்லை. அவங்க எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய திறமை வந்து அவங்களுக்கு வந்து உண்டு. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா லக்னாதிபதி ஒன்று அஞ்சில் ஒம்போதில் மட்டும் அமர்றது மட்டும் சிறப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்று நாலு ஏழு பத்து இரண்டு இந்த இடங்கள்ல இருந்தாலும் அது சிறப்பை தரும். லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது அது பொருள் பற்று சார்ந்த பாவம். அவங்க பொருளாதாரம் சம்பாதிக்கணும், குடும்பத்தில் செட்டில் ஆகணும், குடும்பத்தில் ஒரு நல்ல வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நோக்கி அவங்க போயிட்டு இருப்பாங்க. ஆனால் இருந்தாலும் அது வளர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி லக்னாதிபதி நாலாம் இடத்தில் இருக்கும்போது வீடு, வண்டி, வாகனம் போன்ற பொருள் பற்று சார்ந்து இடம் இந்த இது சார்ந்தே போயிட்டு இருப்பாங்க. தாயின் பாசம் அவங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் நாலாம் இடத்துல இருக்கும்போது சம்பாதிக்கணும், செட்டில் ஆகணும் இப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அதுவும் நல்ல வளர்ச்சி வந்து கொடுக்கும். லக்னாதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கும்போது மனைவி மூலம் ஒரு வருமானம், மனைவி ச மனைவி வந்து ஒரு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கிறது, கூட்டாளிகள் கூட்டாளிகளுடைய ஒரு சப்போர்ட் கிடைக்கிறது, நண்பர்கள் மூலியமா ஒரு வளர்ச்சி கிடைக்கிறது. இது மாதிரி லக்னாதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கும்போதும் நல்ல ஒரு நிலைக்கு வரக்கூடிய அமைப்பு வந்து அவங்களுக்கு உண்டு. அதே மாதிரி லக்னாதிபதி பத்தாம் இடத்தில் அமரும் போது, பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம். நம்ம தொழில் எப்படி ஜெயிக்கலாம், எப்படி முன்னேறலாம், நாம் எந்த மாதிரி வரணும், தொழிலை பற்றியே சிந்தனையாகவே இருப்பாங்க. அப்போ லக்னாதிபதி பத்தில் இருந்தாலும் நல்ல வளர்ச்சி கொடுக்கும். ரெண்டு நாலு ஏழு பத்து இந்த இடங்கள்ல லக்னாதிபதி அமரும் போது பொருள் பொருள் பற்று சார்ந்தே அவர்களுடைய எண்ணங்கள் போயிட்டு இருக்கும். அதே மாதிரி லக்னாதிபதி மூணாம் இடம் மூணாம் இடத்துல இருக்கும்போது தைரிய வீரிய ஸ்தானம், மூணில் இடம் இருக்கக்கூடிய லக்னாதிபதி மறைவு ஸ்தானம் என்றாலும் ஒரு தைரியம், ஒரு முயற்சி, அவங்ககிட்ட ஒரு முயற்சி இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மளால முன்னேற முடியும்னு ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது அவர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை அவங்களுக்கு கொடுத்துரும். அதே மாதிரி லக்னாதிபதி ஆறாம் இடத்தில் அமரும் போது, ஆறாம் இடம் அப்படிங்கிறது ருணரோக சத்ருஸ்தானம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் ஆறாம் இடத்துல லக்னாதிபதி மீன லக்னம், மீன லக்னத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஆறில் குரு, ஆறில் குரு இருந்தாலும் அது மறைவு ஸ்தானம் இருந்தாலும் அது நட்பு வீடாக இருக்குது. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த குருவுக்கு வீடு கொடுத்த சூரியன் எந்த இடத்துல இருக்காரு, உச்சமாக இருக்காரா, நீச்சமாக இருக்காரா, இல்லை எந்த நிலையில் இருக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து அது அதனுடைய அமைப்பு உண்டு. அவர் எந்த நிலையில் இருந்தாலுமே குரு ஆறில் இருக்கிறது ஒரு நல்ல ஒரு பலன் தான். ஏன்னா அந்த மாதிரி சுப பலனில் இருக்கும்போது அவங்க ஒரு கடின உழைப்பாளியாக இருப்பாங்க, அல்லது ஒரு கடினமாக ஒரு வேலை செய்யக்கூடியவங்க, இந்த மாதிரி விஷயத்தில் இருப்பாங்க. ஆறாம் இடம் பாபகிரக தொடர்பு இருந்தது அப்படின்னா தான் கொஞ்சம் கடன் தொல்லைகளால் கொஞ்சம் சிரமப்படக்கூடிய தன்மை வந்து அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி லக்னாதிபதி எட்டாம் இடத்தில் அமரும்போது, எட்டாம் இடத்திலே அமரும்போது பெருசாக பாதகம் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை, ஒரு சில லக்னங்களுக்கு மட்டும்தான் அது இருக்கும். தனுஷு லக்னத்தை நாம் எடுத்துக்கிட்டோம்னா குரு எட்டில் உச்சமாகிறார். அப்போ அது பாதகம் கிடையாது. எட்டாம் இடத்துல உச்சமாகும் போது அது எல ஒரு வலிமையான ஒரு அமைப்பில் தான் இருக்குது. சில சிரமங்கள் அவங்களுக்கு இருந்தாலும் நல்ல நிலைமைக்கு அவங்க வந்துருவாங்க. என்ன சொந்த இருப்பிடத்துட்டு பூர்வீகத்துட்டு வெளிநாடு வெளி மாநிலங்களில் போய் அவங்க வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை, அல்லது தொழிலுக்காக வெளியிடங்களில் வசிக்கும் போது அவங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தில் இருப்பாங்க. அதே மாதிரி எட்டாம் இட தொடர்பு பெறும்போது தான் திடீர் அதிர்ஷ்டங்கள், புதையல், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துருவாங்க. இது மட்டும் இல்லாமல் துலா லக்னத்துக்கு லக்னாதிபதி எட்டுல, இது சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்துட்டா லக்னாதிபதி எட்டில் இருக்கும்போது அது சுய வலிமையில தான் இருக்குது. ஆனால் சிறு சிறு உடல்நல தொந்தரவுகள், அது தசாபுத்தி அடிப்படையில் நெகட்டிவான ஒரு தசாபுத்தி அந்த மாதிரி நடக்கும்போது பொதுவாக லக்னாதிபதி எட்டில் பாதகாதிபதி சாரத்தில் பதினொன்று கூடையவன் பாதகாதிபதி சாரத்தில் இருக்கும்போது சில சில தொந்தரவுகள் இருக்குதே தவிர மற்றபடி வேற ஒரு பாதகமும் இல்லை. குழந்தை நல்லா படிச்சுட்டு இருக்கிறாங்க லக்னாதிபதி எட்டில் இருந்தாலும். அதே மாதிரி லக்னாதிபதி ஆறில் உச்சமாகிறார். ஆறில் உச்சமாகும் போதும் பெருசாக பாதகம் சொல்லிக்கிற அளவுக்குள்ள லைஃப் நல்லா தான் போயிட்டு இருக்குது. அதே மாதிரி லக்னாதிபதி பன் பனிரெண்டில் லக்னாதிபதி பன்னிரெண்டில் இருப்பது அயனசைன போகஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல லக்னாதிபதி இருக்காரு. அப்போ வெளிநாடு இடம் மாற்றம் பண்ணி வெளியிடங்களை வசிப்பது, இருப்பிடத்தை சொந்த ஊரில் இல்லாமல் வெளியிடங்களில் தூர தேசம், அந்நிய தேசம் அந்த மாதிரி இடங்கள்ல இருக்கும்போது அவங்க நல்லா வளர்ச்சி. அப்போ மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு லக்னாதிபதி மறைந்தாலும் சுப கிரகத்தின் பார்வை அல்லது சுபகிரகத்தின் பார்வை லக்னத்துக்கோ அல்லது லக்னாதிபதிக்கோ இருக்கும்போது அவங்களுக்கு நல்ல லைஃப் அமையக்கூடிய அமைப்பு வந்து இருக்குது. லக்னத்தில் பாவகிரகம் இருக்குது, இருந்தாலும் லக்னாதிபதி நல்ல நிலையில் இருக்காரா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே மாதிரி லக்னம் நின்ற நட்சத்திர சாரம் எப்படி இருக்குது, நட்சத்திர சாரம் நல்ல நிலையில் அஞ்சு ஒன்பது குடையவன் சாரத்தில் இருந்தாலும் அவங்க லைஃப் நல்லா தான் போயிட்டு இருக்குது. லக்னாதிபதி நீசம், நீசம் அப்படின்னு நம்ம பொதுவாக எடுக்க முடியாது. லக்னாதிபதி நீசமானாலும் ரிஷப லக்னத்துக்கு சுக்கிரன் நீச்சம் அஞ்சுல, அப்போ நீச்ச பங்கம் ஏதாவது இருக்கா, சுபகிரகங்களின் பார்வை இருக்கா, இந்த மாதிரி ஏதோ ஒரு சுபத்தன்மை. ஏன்னா ரிஷப லக்னத்துக்கு அஞ்சுல சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கு, அங்கே புதனே ஆட்சி பெற்றார் அப்படிங்கும்போது இழந்தவளும் அதனு அந்த சுக்கிரனுக்கு இருக்கும்போது அவங்க லைஃப் நல்லா தான் போயிட்டு இருக்கு, ஒரு நல்ல முன்னேற்றத்தோட போயிட்டு இருக்குது, எந்த ஒரு பாதகமும் இல்லை. இந்த மாதிரி லக்னாதிபதி மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருந்தாலும் அவங்க பயப்பட வேண்டியதில்லை. லைஃப் நல்லா போயிட்டுருக்கு, நல்ல தொழில், நல்ல வேலை, வருமானத்தில் தான் அவங்க போயிட்டுருக்குறாங்க. பொதுவாக நேற்று ஒரு மூணு ஒரு மூணு மணிக்கு ஒரு ஜாதகம் வந்துச்சு. லக்னம் வந்து கும்ப லக்னம், ராசி வந்து ரிஷப ராசி, நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். அப்போ லக்னாதிபதி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா மீனத்தில் சனியோட கேது சேர்க்கை, லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்குது. அப்போ ரிஷப ராசி அப்படிங்கில இந்த ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிற நேற்று பார்த்த டைமுக்கு பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்தில் மாந்தி பயணம் பண்ணிட்டு இருக்குது. நேற்று அவங்க வந்த நேரத்துக்கு அந்த ரோகிணியில் மாந்தி போயிட்டு இருக்கு. அப்போ லக்னாதிபதி தனஸ்தானத்தில் இருக்குது, பாவகிரக சேர்க்கை பெற்று இருக்குது, அதே மாதிரி கேதுவோட சேர்ந்துருக்குது. அப்போ இவங்க என்ன கேட்க வந்திருப்பாங்க அப்படின்னு கேட்டால், அவங்க கேட்ட நேரத்துக்கு வந்த லக்னம் பார்த்தீங்கன்னா கும்ப லக்னத்துக்கு ஆறாவது லக்னம் கடக லக்னம். அதே மாதிரி கோச்சார லக்னம் அப்படிங்கிறது விருச்சிகத்தில் போயிட்டு இருக்குது, பத்தாம் இடத்துல போயிட்டு இருக்கு. வயசு வந்து இருபத்தி ஒம்பது வயசு. அப்போ அந்த ஜாதகத்தை பார்த்தாலே தெரியுது அவங்களுக்கு திருமணம் இல்லை. ஏன்னா ஏழாம் இடம் ரெண்டாம் இடம் எல்லாமே வீக்காக இருக்குது, திருமணம் இல்லை அப்படிங்கிற விஷயம் நல்லாவே தெரியுது. அப்போ அவங்களுக்கு ராகு திசை நடந்துட்டு இருக்குது. ராகு எங்கே இருக்குது? எட்டாம் இடத்துல இருக்குது. எட்டுல நின்ன ராகு அஸ்த நட்சத்திர சாரம் வாங்கி இருக்கு. அவருக்கு நடக்கக்கூடிய திசை ராகு திசை சந்திர புத்தி. அப்போ அவருக்கு திருமணம் ஏதாவதுன்னா ஒரு குடும்பத்தில் பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் அவருக்கு காட்டக்கூடிய அமைப்பு கோச்சார லக்னங்கள் காட்டக்கூடிய அமைப்பு கடகத்தையும் விருச்சிகத்தையும் காட்டுது. அப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சனி கேது மீனத்தில் இருக்கும்போது ராகுவனுடைய தாக்கம் அந்த மீனத்துக்கு உண்டு. ஒரு மூணு டிகிரி நாலு டிகிரி வித்தியா வித்தியாசத்தில் வந்து சனி கேதுவோட ராகு பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ நட்சத்திரம் ரோகிணியை காட்டும்போது ஏதோ ஒரு இடைஞ்சல், மன உளைச்சல், ஏதோ ஒரு உடல்நல தொந்தரவுல அவங்க இருக்காங்க அப்படின்னு தெரியுது. அப்போ ஆறாம் இடம் பத்தாம் இடம் இருக்கும்போது அது உடம்புக்கு தொந்தரவா இல்லை வேலையில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு நாம் பார்க்கும்போது சூரியன் பத்தாம் இடத்துல நீச்சம். அப்போ பத்தாம் இடம் சொல்லக்கூடிய ஒம்ப ஒன்பதாம் இடத்துல சூரியன், ஒன்பதாம் இடத்துல சூரியன், சூரியனும் சந்திரனும் ராஜ கிரகங்கள் சொல்லக்கூடிய சூரியனும் சந்திரனும் ஆறு எட்டா இருக்கு அவங்க ராசியில. பொதுவாக ஒரு ஜாதகத்துல சூரியனும் சந்திரனும் ஆறு எட்டாக இருக்கக்கூடாது, வலுவிழக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து ரொம்ப முக்கியம். ஒரு பேர் புகழ் அடையணும் அப்படின்னா அந்த சூரியன் சந்திரன் பலமாவே இருக்கணும். அப்ப இவருக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேட்டா, அவர் என்ன வேலை பார்க்குறாரு அப்படின்னா, அவர் போலீஸ் உத்தியோகத்தில் ஒரு அஞ்சு வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. போன பக்கமெல்லாம் ஒரே பிரச்சனை, அஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணிட்டு அதை தொடர்ந்து அவர் கண்டினியூ பண்ணல. இப்போ ஏதோ சாதாரணமாக ஒரு பிஸ்கட் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, லக்கணத்துக்கு பத்தாம் இடம், பத்தாம் இடம்ங்கிறது ஒரு தொழிலை பற்றி கேட்க வந்திருக்காங்க. லக்கணத்துக்கு ஆறாம் இடம் அந்த வேலை, இது சம்மந்தப்பட்ட கேள்விக்குள்ள. அப்போ ராசியில மாந்தி இருக்கிறனால கடுமையான மன உளைச்சல், நிம்மதியாகவே அவங்களால இருக்க முடியல. இது எ எதனால? சனியோட கேது தொடர்பு, ராகு கனெக்ட் ஆகுது. அந்த ராகு பயிற்சி ஆகுதுன்னு அவ அவர்னால அந்த வேலையில எந்த வேலையிலையுமே அவர் நிம்மதியாக இருக்க முடியாது. அப்போ நான் அவங்க சொல்கிறோம், ஒரு ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் வெளியில் எங்கேயும் அனுப்ப வேண்டாம், அவரை விட்டுருங்க, ஃப்ரீயாக விட்டுருங்க. ஏன்னா கண்ணியில் வேற கேது, திரிகோணத்தில் கேது தொடர்பு. அப்போ அவருக்கு நடக்கக்கூடிய ராகு திசை சந்திர புத்தி இன்னும் ஒன்றரை வருஷ காலம் உண்டு. திருமணமும் இப்போ பண்ண வேண்டாம். ஏன்னா சுக்கிரனும் ராகு கண்ணியில், திருமணமும் இப்போ பண்ண வேண்டாம். இந்த ஒன்றரை வருஷ காலம் முடிஞ்சதுக்கப்புறம் குரு திசை வந்ததுக்கப்புறம் திருமணம் வேலை எல்லாமே சிறப்பாக அமையும். ஏன்னா லக்கணம் வக்கரம் பெற்றிருக்கிறனால பலம் கம்மி, கேதுவோட சேர்க்கை இருக்கிறனால விரக்தி, ரொம்ப விரக்தியாக இருக்கிறாரு. நம்ம எப்படி பொழைக்கிறது, நம்ம இருக்கிறதா வேண்டாமா, இந்த ஒரு ம மனநிலையில. ஏன்னா மாந்தி சேர்க்கை வந்துருச்சு அவங்க வந்த நேரத்துக்கு. அப்போ இந்த மனநிலையில தான் அவங்க வந்திருக்காங்க. பத்தாம் இடம் அப்படின்னாவே அவங்க தொழில் தொழிலை பற்றி தான் கேட்க வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு பொதுவாகவே வந்து கோச்சாரத்தில் அவங்க ஜாதகத்தில் வரக்கூடிய லக்னத்துக்கு கோச்சார லக்னமும் அந்த ராசியை வச்சே நம்ம ஓரளவுக்கு தீர்மானம் பண்ணலாம். பொதுவாக லக்னம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த லக்னமாக வேணாலும் இருக்கட்டும், லக்னத்தில் சூரியன் லக்னத்தில் சூரியன் வருது அப்படின்னா ஒரு நிர்வாக திறமை, தலைமை தாங்கும் தன்மை அவங்களுக்கு வந்து இருக்கும். எதுக்குமே தான் தான் பொறுப்பாக இருக்கணும், எல்லாத்துலேயும் தான் தலைமை தாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து, ஏன்னா ஒரு ஒரு நாலு நாலு பேர்த்துக்காவது நம்ம வேலை கொடுக்கணும், அவங்களுக்கு இங்கேயெல்லாம் நம்ம வேலை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு ஈகோ ஈகோ வந்து இருக்கு அவங்களுக்கு லக்னத்தில். லக்னத்தில் சூரியன் வரும்போது, அது மேஷ லக்னமாக வந்துச்சுன்னா சூரியன் உச்சமாகக்கூடிய ராசி இல்லைங்களா? அப்போ அந்த லக்னத்துக்கு தகுந்த மாதிரி அதனுடைய வேகம் கொஞ்சம் மாறுபடும், அதை அந்த நிலையை பொறுத்து. அப்போ பொதுவாக லக்னத்தில் சூரியன் இருக்கிறவங்க எதுக்கும் கொஞ்சம் இறங்கி போக மாட்டாங்க, தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இருக்கும். மற்றவங்களுக்கு உதவக்கூடிய தன்மை அவர்களுக்கு உண்டு. அப்போ எதையும் அனுசரித்து போகக்கூடிய தன்மை வந்து அவங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி ரிஷப லக்னம் இல்லை, லக்னத்தில் சுக்கிரன் லக்னத்தில் சுக்கிரன் இருக்கிறவங்க எதையுமே ஆடம்பரமாக செலவு பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. ரொம்ப ஜாலியான டைப்பாக இருப்பாங்க. பொழுதுபோக்கு பொழுதுபோக்கு அப்படிங்கிற கேளிக்கை நிகழ்ச்சிகளில் ஈடுபடக்கூடியவங்களா இருப்பாங்க. எதுலேயுமே பார்த்தீங்கன்னா தனக்காக த ஆடம்பரத்துக்காக செலவு பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க லக்னத்தில் சுக்கிரன் இருக்கிறவங்க. அதே மாதிரி லக்னத்தில் சந்திரன் லக்னத்தில் சந்திரன் இருக்கிறது வளர்பிறை சந்திரனாக இருந்தால் அவர் கொஞ்சம் தெளிவாக இருப்பாங்க, எதையும் யோசித்து முடிவு பண்ணுவாங்க.
மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்காது. தாயின் பாசம் அவங்களுக்கு வந்து இருக்கும். இதே தேய்பிறை சந்திரனாக அமைஞ்சால் ரொம்ப மனக்குழப்பம், போராட்டம் அதிகமாக இருக்கும், எதையுமே குழப்பிக்கிட்டே இருப்பாங்க, தெளிவாக அவங்களால இருக்க முடியாது. அதே மாதிரி லக்னத்தில் செவ்வாய், லக்னத்தில் செவ்வாய் இருக்கிறவங்க அதீத கோபம் உடையவர்களாக இருப்பாங்க. ஏன்னா மேஷ லக்னத்துக்கு லக்னத்துக்கும் எட்டுக்கும் உடைய செவ்வாயே லக்னத்தில் அமர்றதுனால எந்த லக்னமாக இருந்தாலும் கோபம், முரட்டுத்தனம், பிடிவாதம் இந்த மாதிரி குணம் தான் இருக்கும். அது கன்னியா லக்னமாக இருந்துச்சா லக்ன எட்டு கூடையவனே லக்னத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அதிக பிடிவாதம் கொண்டவர். இந்த மாதிரி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்க லக்னத்தில் செவ்வாய் இருந்து நெகட்டிவான தசாபுத்தி நடந்தால் அந்த மாதிரி இருக்கும். இதில் ஏதாவது சுபர் பார்வை லக்கணத்துக்கோ அந்த செவ்வாயின் பார்வைப்படும் போது அது ஒன்றும் பெருசாக பாதகமாக இருக்கிறது இல்லை. ஏன்னா இது காலபுருஷ தத்துவத்துக்கு லக்னத்துக்கு எட்டுக்கூடியவரார் வாரதுனால. அதே மாதிரி லக்னத்தில் புதன் இருக்கும்போது லக்னத்தில் புதன் இருக்கிறவங்க புத்திசாலியாக இருப்பாங்க, எதையும் டக்குன்னு புரிஞ்சுக்கிறவங்களா இருப்பாங்க, நகைச்சுவையாக பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு பத்து பேர் இருக்கிறவங்க அந்த லக்னத்தில் புதன் இருக்கிறவங்க அப்படியே கலகலன்னு பேசிகிட்டு இருப்பாங்க. எல்லாத்தையும் சிரிக்க வைக்கக்கூடிய தன்மை அவங்ககிட்ட இருக்கும். அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசக்கூடிய தன்மை அவங்களுக்கு உண்டு. பெரும்பாலும் படிக்காதவங்களா இருந்தால் கூட லக்னத்தில் புதன் இருக்கிறவங்க எதையுமே காதால் கேட்டாலே புரிஞ்சுக்குவாங்க. அந்த ஒரு விஷயத்தை வந்து படித்து புரிஞ்சுக்கிறத விட காதில் கேட்கும் போதே அவங்களுக்கு புரிஞ்சுக்கிற தன்மை வந்து அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி லக்னத்தில் குரு இருக்கும்போது லக்னத்தில் குரு இருக்கிறவங்க இரக்க குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. எதுலேயும் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு தான தர்மம் செய்யறதுல வந்து அவங்க முன்னாடி நின்று செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த இரக்க குணத்தினாலேயே சில சமயங்களில் அவங்க ஏமாளியாக கூட மாறிடுவாங்க. எதுவுமே பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி தான தர்மம், கோயில் புண்ணிய காரியங்களை ஈடுபடுறது, குழந்தைகள் மேலே ரொம்ப பாச பாசமாக இருக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் லக்னத்தில் குரு இருக்கிறவங்க இருப்பாங்க. அதே மாதிரி லக்னத்தில் குரு திக்பலம் ஆகிறதுனால எப்படியும் முன்னேறிடுவாங்க. லக்னாதிபதி பலம் கம்மியாக இருந்தாலும் லக்னத்தில் குரு இருக்கிறவங்களும் லக்னாதிபதி புதன் இருக்கிறவங்களும் லக்னத்தில் புதன் இருக்கிறவங்களும் திக்பலன் ஆகிறதுனால எப்படியோ ஒரு வகையில் முன்னேறக்கூடிய தன்மை வந்து அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி லக்னத்தில் சனி பகவான், லக்னத்தில் சனி பகவான் இருக்கிறது கொஞ்சம் மந்தமாகவும் சோம்பேறித்தனமும் அவங்ககிட்ட இருக்கும். அது எந்த லக்னமாக இருந்தாலும் மகரம் கும்ப லக்னமாக இருந்தாலுமே அந்த லக் அந்த லக்னத்தில் சனி பகவான் வரும்போது கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும், கொஞ்சம் மந்தமாக இருப்பாங்க, எதையும் கொஞ்சம் தாமதமாக செய்யக்கூடிய நிலை வந்து இருக்கும், எதுவும் நியாயமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பெருசாக ஒன்றும் பாதகம் இல்லை, எதையும் கொஞ்சம் தாமதமாக செஞ்சாலும் கரெக்டாக செய்யணும். இவங்க வந்து பெரும்பாலும் பொய் பேசுதல் கூடாது, நியாயமான முறையில் இருந்தால் எந்த ஒரு பாதகமும் செய்யாது. அதே மாதிரி லக்னத்தில் ராகு, லக்னத்தில் ராகு இருக்கிறவங்க பிடிவாத குணம் அவர்கள்ட்ட இருக்கும், எதையுமே தனக்கு அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, கொஞ்சம் சுயநலமாக இருப்பாங்க. அதே மாதிரி லக்னத்தில் ராகு கிரிமினலாக யோசிப்பாங்க, அது தன் சுயநலத்துக்காக எதாக இருந்தாலும் கொஞ்சம் கிரிமினலாக யோசிக்கக்கூடிய இருப்பாங்க. பிரம்மாண்டமாக பேசக்கூடிய பிரம்மாண்டம் இருக்கும். அவங்க எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அவங்ககிட்ட வந்து ஒரு பிரம்மாண்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்ககிட்ட இருக்கும். இருந்தாலும் அது சிறப்பாக இருக்கும், பாதகம் இல்லை. தனக்கு தனக்குங்கிற மாதிரி ஒரு சுயநலம் அவங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி லக்னத்தில் கேது உள்ளவர்கள், லக்னத்தில் கேது இருக்கிறதும் பிடிவாத குணம் இருக்கும், ஞானம் அப்படிங்கிற அறிவு அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி எதுலேயும் ஒரு நாட்டம் இருக்காது, ஒரு விரக்தி விரக்தி மனப்பான்மையோடு இருப்பாங்க. அந்த ஞானம்ங்கிற ஒரு விஷயம் ஒரு விஷயம் மட்டும் சிறப்பாக இருக்கும். ஆனால் தனக்கு அப்படிங்கிற ஒரு சுயநலம் அவங்ககிட்ட இருக்கும், எதையும் புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை இருக்கும் லக்னத்தில் கேது இருக்கும்போது. இந்த மாதிரி பொதுவாக எத்தனை யோகங்கள் இருந்தாலும் லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னாதிபதி நின்ற சாரம், ல லக்னாதிபதி எந்த இடத்தில் இருக்கார், அது நல்ல நிலையில் உள்ளதா, அப்போ இந்த லக்னாதிபதி நல்லா இருந்தால் மட்டும்தான் மற்ற பாவங்கள் வலிமையாக இருந்தாலும் அதனுடைய யோகங்களை அவங்கள் அனுபவிக்க முடியும். லக்னாதிபதி பலம் இருந்தால் மற்ற யோகங்கள் இருந்தாலும் அது பயனில்லை. அப்போ லக்னம் லக்னம் நின்ற நட்சத்திரம், லக்னம் நல்ல இடத்துல இருக்கு, நல்ல குருவின் பார்வையில் இருந்தாலும் லக்னாதிபதி எங்கேயாவது ஒரு பாபகிரக நட்சத்திரத்தில் இருந்தாலும் அவங்ககிட்ட அதனுடைய தன்மையும் உண்டு. பொதுவாக பார்த்தீங்கன்னா கடக லக்னம், லக்னாதிபதி நல்ல இடத்துல இருக்காரு. அப்போ ஏன் ஒரு ஒரு பையன் ஸ்கூல் போகிற பையன் லக்னாதிபதி நல்ல இடத்துல இருக்கு, ஒரு புடிவாதம் கோபகணம் எது எடுத்தாலும் ஒரு ஆப்போசிட்டாக பேசிட்டு இருக்கான் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி அங்கே பூச நட்சத்திரத்தில் இருக்கிறார், அந்த சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார். இதனுடைய தாக்கத்தினால தான் அந்த மாதிரி இருக்கு. இருந்தாலும் அந்த தசாபுத்தி நெகட்டிவான தசாபுத்தி முடியும் போது அவர் நல்ல நிலைமைக்கு மாறி விடுவார், பெருசாக ஒன்றும் பாதகம் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. அதே மாதிரி பொதுவாக லக்னம் ஒன்று அஞ்சு ஒன்பது வலுத்தவங்க வந்து எப்படியும் பிழைத்து கொள்ளக்கூடிய அமைப்பு வந்து உண்டு. லக்னம் ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருச்சு நீச்சம் அப்படிங்கிற கான்செப்டுக்கே நாம் போக வேண்டியதில்லை. பெரும்பாலும் ஆறு எட்டுல இருந்தாலும் நல்ல பலன்கள் உண்டு, நீச்சமானாலும் யோக பலன்கள் உண்டு. இது பொதுவாக பேச வாய்ப்பளித்த திருப்பூர் சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சிவன்மலை ஆண்டவர் ஜோதிடம், Nathakadaiyur, triple nine four one nine three six one four. Sivanmalai Andavar ஜோதிட நிலையம், Nathakadaiyur, triple nine four one nine three six one four.
நன்றிம்மா. லக்ன பாவமும் லக்னங்கள் ஒவ்வொரு பன்னெண்டு பாவத்திலையும் நின்றது. பன்னெண்டு பாவத்திலையும் பன்னெண்டு கிரகங்கள் எப்படி இருந்தது தெளிவாக சொன்னாங்க. ஃப்ளோவாக பேசுனாங்க, அப்படியே ஃப்ளோவாக வந்துக்கிட்டே இருந்தது. எங்கேயுமே தடுமாற்றங்கள் எந்த ஒரு இடத்துலையுமே எதுவுமே இல்லாத சிறப்பாக சொன்னாங்க. குறிப்பாக வந்து அவங்க என்னென்னா, இந்த தனுசு லக்னத்திற்கு மட்டும் அந்த குரு என்ன வேலையை செய்வார், வச்சு வாங்குவார், அதை தான் அதை செய்வார். ஏன்னா மூணு ஆறுக்குடையது. ஆறு என்றைக்குமே குரு ஆறுக்குடைய சம்மந்தப்பட்டுருச்சுனாவே அங்கே என்னன்னா பிரச்சனை என்ன அப்படின்னா, குருங்கிற ஆறாம் பாவங்கிறது கடன், குருங்கிறது தங்கம். கொண்டு போய் கடனில் தங்கத்தை வச்சுருவாங்க. கேட்டு பாருங்கள், ஆறாம் பாவ தொடர்புகள் யார் இருந்தாலும் சரி, அவங்க பேங்க்கில் அவங்க நகை முழுசாக அடமானத்தில் இருக்கும். எது இருந்தாலும் அதனுடைய வேலையை செய்யும். ஜோதிட விதி என்பது கிரகம் தான் நின்ற வேலையை முதலில் செய்யும்.
அதன் பிறகு இரண்டு கிரக சேர்க்கை பலனை கொடுக்கும். இதுதான் ஜோதிட விதி. இதிலிருந்து நம்ம மாறவே கூடாது. அதுக்குள்ளே வக்கரம், நீசம், அஸ்தமம், அதிசாரம் எதை வேணாலும் நீங்கள் போட்டுக்காங்க. குரு ஆறில் நின்றால் அது வக்கரமாக இருந்தாலும் சரி, இதாக இருந்தால் வக்கரமாக இருந்தால் நகையை திருப்ப முடியாது, அவ்வளோதான். இது உதாரணத்துக்கு சொல்ல போனால் அவங்க சொன்னாங்க மகர லக்னத்துக்கு, சார் கடக லக்னத்துக்கு இயற்கையிலே பன் ஆறு மூன்று ஆறு எட்டு பன்னெண்டு ஒரு பாவத்தில் இருக்குது அப்படின்னா அது கடக லக்னம் தான், வேற எங்கேயுமே இருக்காது. நிறைய மேடையில் நாங்களும் சொல்லியிருக்கோம். அதில் இருக்கும் புனர்பூசம் ஆறு குடையது, அதில் இருக்கும் பூசம் எட்டு குடையது, அதில் இருக்கும் புதன் ஆயில்யம் மூன்று பன்னெண்டு கூடையது. அதனால் கடக ராசி கடக லக்னத்தில் பிறந்தாவே ஒரு சிக்கலை சந்திக்கிறாங்க அப்படின்னு முதல்ல சொல்லிடணும். இது அப்பப்போ, ஏன்னா நடுவில் நான் பின்னாடி முன்னூறு முடிவுரைங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுக்க முடியும். நடுவில் இந்த மாதிரி ரெண்டு டிப்ஸ் கொடுத்துட்றேன், நீங்கள் எழுதிக்கோங்க. அப்போ இந்த கடகராசி கடக லக்னத்தினுடைய பாவங்கள், அந்த லக்னாதிபதி எங்கே நின்றாலும் சரி, அதன் மூலமாக ஒரு பிரச்சனையை சந்திக்கிறார். தாய் மூலமாகவும் சரி, வீடு வண்டி வாகனங்கள் அல்லது மன நிறைவு இருக்குன்னு மன பிரச்சனைகளுக்குள் நீங்கள், அதனால தான் ரெண்டு கிரகங்கள், சந்திரனை கூட கணக்கு எடுத்துக்கலாம், சுக்கிரனை நீங்கள் எங்கே போட்டாலும் பன்னெண்டு ராசி பன்னெண்டு பாவத்தில் போட்டு பன்னெண்டு லக்னத்துக்கு எடுத்து போட்டுனாலும் சரி, பன்னெண்டு பன்னெண்டு எண்பத்தி ஒரு எண்பத்தி ஒன்று ரெண்டு முப்பத்தி முப்பத்தாறு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு ப ரிசல்ட்டு கிடைக்கும். அந்த ரிசல்ட் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஒரு சில மைனஸை உண்டு பண்ணிகிட்ருக்கோம், ப்ளஸ்ஸை விட மைனஸ் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ லக்னாதிபதி இவங்க சொன்னபடி லக்னாதிபதி லக்னத்தில் நின்றால் சுக்கிர ரிஷப லக்னத்தில் லக்னாதிபதி சுக்கிரன் இருந்தால் அவர் ஆறு இந்த பக்கம் பதினொன்று கூடிய வேலை பண்ணிடுவார், உச்சமாகிற வேலை பண்ணிவிடுவார். பதினொன்றில் சுக்கிரன் இருந்தால் என்ன நடக்கும்னு நீங்களே யோசனை பண்ணுங்க. அப்போ எந்த லக்னத்துக்கு இருந்தாலும் சரி, இயற்கையில் அதில் என்ன அப்படின்னா எந்த கிரகமும் உச்சமாக கூடாது. ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகமும் உச்சமாக கூடாது. அது எல்லாமே அதனுடைய பலனை வேறு மாதிரி செய்துவிடும். அதை தான் இவங்க பாவ அடிப்படையில் அழகாக சொன்னாங்க. சிறப்பாக சொன்ன சகோதரி தனலட்சுமி அவர்களுக்கு நன்றி, சகோதரியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி. சரி சகோதரி, அருமையாக பேசுனீங்க. லக்ன பாவம், லக்னம் இல்லாமல் எந்த ஒரு இதுவும் செயல்படாது. லக்னத்தை முதல்ல நம்ம செயல்பட்டாதான் அனைத்துமே தொடக்க புள்ளியே அதுதான். அப்படிங்கும்போது அதுதான் வந்து முக்கியம். அதை பற்றி அருமையாக விளக்கம் சொன்ன சகோதரிக்கு திருப்பூர் சகோதரிகள் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது.